அலைக்கடலாழோ நிலவு அறியாதோ ஏலோ ஏலேலோ. அடிமனதாகம் விழியில் தெரியாதோ ஏலோ ஏலேலோ. பாத மாறும் மேகம் எங்கோ தொலைந்தவள் தானோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் வீட்டில் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. வெஜிடபிள்ஸ், பால் ஏதாவது வேணும் அப்படின்னா அதெல்லாம் வாங்கி நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து மழை அந்த அளவுக்கு இல்லை. கிளைமேட் மட்டும் மூடின மாதிரி அப்படி தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பெய்யுதா இல்லை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்குமே எல்லோரும் வீட்டில் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த டைமில் வந்து உங்கள் கூட வந்து என்னோடய விலாகை ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு டே ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி டே வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து துணி கொஞ்சம் நிறைய லோட் பண்ண வேண்டியது இருந்தது, அதெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் அந்த லிக்யூட் வந்து எடுத்துகிட்ருக்கேன். லிக்யூட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் வாங்கும்போது காசும் அதிகமாக இருக்குது, குவான்டிட்டியும் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால இந்த மாதிரி பேக்கெட்டில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், அமௌண்ட்டும் வந்து சேவ் ஆகுற மாதிரி தோணுது. என்ன அந்த பாக்கெட்லாம் கட் பண்ணி நல்லா நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். பட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ துணியெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த வேலையை வந்து பார்க்கணும். இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. மாவு அரைக்கணும், நைட்டு டின்னருக்கு ரெடி பண்ணணும். இப்படி சின்ன சின்ன ஒர்க் எல்லாத்தையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் வந்து இப்போ வரைக்குமே கமெண்ட்டில் வரதும் சரி, இல்லை எல்லாருக்கும் வந்து பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை எப்படி க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறது, வீட்டில் இருக்க ஒர்க்கை வந்து எப்படி ஸ்மார்ட்டாக வந்து முடிக்கிறது அப்படின்னு தான் உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் சிஸ்டர், உங்களை பார்த்து தான் நிறைய க்ளீனிங்லாம் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுவீங்க. ஒரு சில பேர் வந்து இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் இருக்க ஒர்க்கை வந்து பண்ணும்போது உங்கள் வீடியோ வந்து போட்டு விட்டுட்டு நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். ஹோம் மேக்கரை மோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் நிறைய பேசுவீங்க அப்படின்லாம் நிறையா சொல்லியிருப்பீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை பார்க்கும்போதெல்லாம். உண்மையாகவே வந்து இப்போ என்னையுமே மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கு நான் வந்து எனக்குள்ள சில விஷயங்கள் சொல்லிப்பேன், சரி இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி உங்களை எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப thanks.
இன்றைக்கி டின்னருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நவதானிய தோசைன்னு சொல்லிட்டு நிறைய நம்ம சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையே வந்து கொஞ்சம் அடை மாதிரி, அடை தோசை மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரிசி கொஞ்சம் நிறையா மில்லட்ஸ்லாம் வந்து நான் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அது எல்லாமே ஊறிடுச்சு. அரைச்சிட்டு நைட்டுக்கு டின்னருக்கு அதை தான் ரெடி பண்ண போகிறேன் வித் தேங்காய் சட்னியோட. அப்புறம் வந்து கொஞ்சம் பாத்திரம்லாம் வந்து விளக்குனது இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டேன். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், எப்போவுமே வந்து பாத்திரம் விளக்குனதுமே கையோடு எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து வீட்டு வேலையை செய்யறதுக்கே ரொம்ப சிரமப்படுவோம் இல்லையா? இதையோ இதை செய்யணுமா, சரி நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நாளைக்கு செய்யறதுனால வேற யாராவது அந்த வேலையை வந்து செய்ய போகிறாங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி வேற யாராவது வந்து செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னைக்கு சோம்பேறித்தனம் படுறதுக்கு ஒரு இது இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம தான் அதை செஞ்சு ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நம்ம வந்து யோசிச்சுட்டு இந்த வேலையை இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த வேலையும் வந்து சைட் பை சைடு ஏதாவது சின்ன சின்ன வேலை பண்ண முடியுதா அப்படின்றத யோசித்து பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா டபுளாக வந்து வேலைலாம் முடிச்சிடலாம். ஒரே வேலையே அதுக்கே டைம் நிறையா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதையே உங்களுக்கு டைம் போயிடும், உங்களுக்கு சீக்கிரம் டயர்டும் ஆகிடும். கிச்சனில் ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி நிற்கும்போது டயர்டாச்சு அப்படின்னாலே நமக்கு அடுத்த வேலையை செய்யறதுக்கு தோணாது. ஸோ ரொம்ப நேரம் நிற்காத மாதிரி பார்த்துக்கிறதுக்கு சைட் பை சைடு வேலை செய்யறது கற்றுக்கணும். ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கும்போதே சைட் பை சைடு இன்னொரு வேலையும் செய்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒர்க் எல்லாமே சீக்கிரம் முடிச்சுட்டு வெளியில் வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி டின்னருக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே வந்து நான் டின்னர் செய்யும்போதும் சரி, செஞ்சு முடிச்சதுக்கப்புறமும் சரி, கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணுவேன். க்ளீன் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுவேன். இதுதான் என்னுடைய பேசிக் ரொட்டீனாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருவாட்டு குழம்பு வச்சது இருந்துச்சு. அதை நல்லா சூடு பண்ணேன். கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அது நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு அதை மறுநாள் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சூடு பண்ணி மட்டும் வச்சாச்சு. அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி அடை தோசைக்காக வெங்காயம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்க வேண்டியது இருக்கு இல்லையா, எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சைட் பை சைடு நான் மாவும் அரைச்சிட்ருக்கேன். மாவும் அரைச்சி முடிஞ்சிடுச்சு. எடுத்துட்டு நல்லா வந்து கலந்துருவோம். உப்பு வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து தான் உப்பு போட்டு வைப்பேன். எல்லா மாவுக்கும் உப்பு போட மாட்டேன். பட் இந்த கிளைமேட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மாவு ரொம்ப புளிக்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சிட போகிறேன். மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால அது வந்து அந்த டைமில் போயிட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா தேங்காய் சட்னியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நேரம் அரைச்சி வெளியில் இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நான் அப்போ போயிட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். இப்போ எல்லா திங்ஸும் வந்து வாங்கிட்டு நாங்கள் வந்து பில் போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
பீரோ சாவி மட்டும் கொடுத்துட்டாங்க. அதை மட்டும் போயிட்டு சாமிக்கிட்ட வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து இதை வாங்குகிறோம், அதனால் வந்து சாமிக்கிட்ட வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கும் வந்து போயிருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை அப்படிங்கிறனால கொஞ்சம் வீடியோ வந்து ஃப்ரீயாக எடுத்தோம். இந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சுல்ல இப்போ, அந்த படத்தில் கடம்பூர்னு சொல்லி ஒரு ஊர் வந்திருக்கும். அந்த ஊரை பற்றியும் அந்த கோயில் அங்கே இருக்க மன்னர்கள் ஏதோ பற்றி சம்திங் வந்துச்சு. அந்த படம் இப்போ வரைக்கும் நான் பார்க்கல, அதுதான் உண்மை. ஸோ அந்த படத்தில் வந்து வர அந்த கடம்பூர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் தான் இது. அங்கே இருக்க சிவன் கோயிலுக்கு தான் வந்து போயிட்டு வந்தோம். எப்போவுமே பிரதோஷம் அப்படின்னா ஹஸ்பண்ட் அங்கே போயிட்டு வருவாங்க, நானுமே சம்டைம்ஸ் வந்து போகிறது. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா பசி, டக்கு டக்குன்னு தோசையை சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அடை தோசை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதிலே பாருங்கள், அவசரத்துலேயே நான் வந்து ஒரு சைடு வேகாமையே நான் வந்து எடுத்துட்டேன் போல இருக்குது. லைட்டாக பிச்சுக்கிச்சி. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போட்டாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக எப்போவுமே தோசை சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிடும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எனக்கு ஆனால் இதுக்கு வந்து தேங்காய் சட்னியை விட நாட்டு சக்கரை தான் ரொம்ப பிடிக்கும். பட் அவங்களுக்காக நான் வந்து தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சரி அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் சாப்பிட்டுலாம் முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தோம். நாளைக்கு லீவா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி மெயினாக நியூஸ் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் ஜாலியாக போச்சு. அதுக்கப்புறமா வந்து தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 10 o'clock இருக்கும். அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வாங்கின திங்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுதான் வந்து அந்த கட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கட்டில் மாதிரி, அது எப்படி சொல்கிறது, ஸ்டீல் கட்டிலா, ஸ்டீல் காட்டுன்னு நினைக்கிறேன். அது வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, முடுக்கிட்டு இருந்தாங்க எல்லாம். இதெல்லாம் பாருங்கள், மூளைக்கு ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு விலாகில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.